மற்றும் குடி இருக்கின்றது அந்த காலையை அடக்கிய உரையாற்ற போது வீரர்கள் சூழல் தர்ம முனை சர வீரர்கள்

இந்த மாட்டி சிரம்பு வரிதாக ரிட்டாபட்டி பொரிய கிரம்பத்தை வரை காரணமாக ஒன்றொல்ல இடங்களில ஐந்து காத்து இந்த அறநூறு முதலிகள் ஐம்பது நேரத்தில் விளையாட்டு சிறப்புகள் உதவி இருந்தது ஐம்பது நல்ல பட்டிங் மாத்தி அமைச்சரத்துக்கு ஒன்றா போட்டி வராதப்படுகிறார்கள் தற்சமயத்தையே

தெரிய ஏழ் வட நிரதி சூடியபடை கரியர் மண்ணை திருடற விடைதென நடி கள்ளன் நாடகை கண்டு மறல வேளியை சூரேற்றி ஊளையை ஊркеட்டி ஊஞ்சி இரயிலின் பொழடால் புளிரிகெட்டி ஏத்திமீருக்கு லியே திமிரنا ஆடுகின்ற காளையா காள ஏங்கலாகன நின்றத பாப்பா சிட்டி

வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அறிவு வைத்த வீரர்களா ஒரு வீரர்களா காலை களமறுக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றின காலை களமறுக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் என்று நிறைவேற்றிருக்கோம் தெரிவித்துள்ள

வீரர்களே தளம் இல்லை பொருத்திய சிறப்பு பரிசாக இடாது திமுக இடைக்கழகம் ஆரோக்கியம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மரிசுகளை காலையா ஐயா வீரமா சிங்கத்தின் பெரியவர் யாரை பெரியடிப்புடன் மரம் வந்துடும் அதை அம்புக்கு இருக்க துடிக்கின்ற வீரங்களா রক্তமிட்ட ஆடுகின்ற காலையா அதை முத்தமீதே துடிின்ற வீரங்களா தட்சமாய் இல்லை முத்தமாய் انا பொறுத்திருந்தவா மலரசி கயலமே উড়்கார மடுதியே வீரங்கள் எஞ்சி விட்டற காலங்கள் களமை விட்டற தரிசி தரவேனே விரதம் எரிசேனே கருதுர்க்கி காலையும் விரதハரை சமயத்திலே ஆடுகளத்தை இலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் திருகுடி நாடு சென்னை இடம்பட்டி சிங்கம் பெரியவர் யாரை இங்க சொல்லி கூடங்கள் அமர்ந்து அந்த காலையை அடக்கிய நிறுவனம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம்

பெருமைப்படப்பட்டு <laughs> வருகின்ற <laughs> மொக்க அடங்கல் புடிங்கல்ல எஞ்சி துளியும் வரவில்லை வெற்றியை வாங்கிலே ராட்டம் கண்டு உறையி நின்றாலே தமிழன் மார்பட்டி துளும் ஆட்ட

தயாக வெளிச்சமா அதை மாடின் வேல சிறப்புப்படிதாகவும் ஒரு இன்னொரு பிச்சார்வாக 201 மடங்கு காட்டுட்டிருக்கின்றார் ஆண்டனி சிறப்பு பரிச்களை வழங்குகுற வரையிருக்கிறவங்க காடில் வேறல காளை இந்த பாவி அமர் முதாரமக்குள் இருக்கீங்களே ஆனா சிறந்த காலை வீரர்களும் சிறந்தான வீரரே வீரபாண காலையா ருது மிக்க வீரகனா அற்று மிக்க காலையா அறிவிலெட்ட நந்தகயா அற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்ப்பேமா ஓட்பது தங்கத்திற்கு பெருமை கெடேமா ஓடின செல்ைய ஓடி எங்க பாப்ப மாடு நல்ல மாடு தீமு நல்ல தீமு இருவருக்கும் ஒரு யாரும் தளிக்கவர்கள் இல்லை ரொம்ப பெரியவர்கள் எல்லாரும் சென்ற இடமெல்லாம் மிகவும் போயது வெற்றிபற்றப்படுகின்றது விளையாடிய தேர்தல் திருமணிகளாக